அவரை பார்க்குறீங்களா? பார்த்துட்டிங்களா? அவர் இன்னும் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. அவரும் டெல்லி கணேசனும் ஒரே நாளில் தான் இறந்து போனாங்க. எனக்கு இவரை பற்றி ஒரு அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, ரொம்ப நல்லா எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய கதைகள் நிறைய புதினங்கள் எழுதியிருக்காங்க. இவங்களை பற்றி படிக்கணுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்களை பற்றி மட்டும் நான் படித்தேன். ஆனால் இவங்க எழுதின கதை எனக்கு கையில் கிடச்சிச்சு. இப்போ எனக்கு இந்த விரல்கள்லாம் மந்திர விரலாக தெரியுது தெரியுமா? இப்போ இந்த கதைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். எனக்கு இவருடைய புத்தகத்தை படித்த அனுபவங்கள் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த பதிப்பகத்தார் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போமா? பார்ப்போம். ஏட்டில் எழுத்தாணி போல் எழுதிய காலம் ஒன்று இருந்துச்சு. பின்னர் பேனா பேப்பர்னு விஞ்ஞானம் வளர்ந்துச்சு. நாம் நினைக்கிறதை எழுத நினைப்பது தானே அந்த பேனா எழுதும் என்பது தான் நடைமுறை. ஆனால் இந்திர சவுந்தரராஜன் கரத்தில் இருக்கக்கூடிய பேனா அதற்கும் விதிவிலக்கு தான். விதிவிலக்கா? சாதாரண பேனா அல்ல, அது மந்திர பேனா என்று தான் சொல்லணும். பேனாவை பிடிச்சி எழுதும் விரல்களும் கூட சாதாரண விரல்கள் அல்ல, மந்திர விரல்கள் தான் சொல்லணும். அதனால தான் அவர் எழுதும் நாவல்களுக்கெல்லாம் மாய மந்திரங்கள் நிறைந்து படிக்கும் வாசகர்களை வேறு ஒரு உலகத்திற்கே அழைத்து சென்று விடுகிறார் போல. அந்த வகையில் இந்த நூல் மந்திர விரலும் சிறந்த நாவலாக விளங்குவதில் ஆச்சரியமே இல்லை தெரியுமா? ஒவ்வொரு நாளும் பொழுதும் ஆயிரம் ஆயிரம் வினாடி கழிவிலும் நட்சத்திரன திதி கர்மஹோரைகள் நாளிகையிலும் தங்களுக்கே உரிய சக்தியோடு அந்த பொழுதில் பயணித்த வண்ணமுள்ள இந்த சர்வாமிர்தான நாளிகை மிக சரியாக 12 நொடிகள் தான். இந்த 12 நொடி பொழுதை ஒருவன் கண்டறிந்து அவ்வேளையில் தொழில் தொடங்குவாயின் அவன் குபேர விலாசம் அடைவது நிச்சயம். அதை போலத்தான் அர்த்த ஜாமத்தில் வரும் ராசச வினாடி கூட. இதில் நிறைய நேர் நட்சத்திரம் ஆணும் பெண்ணும் புணர்ந்து பெருக்கிய சுக்குலம் உயிர் பிணைப்பு கொண்டு கருப்பையை அடைய கருத்தரித்த அந்த பெண்ணே தேவாம்சங்களுக்கு உள்ளானவள். அந்த குழந்தை பாபராட்சி சக்கரங்களையே பந்தாக உடைச்சி விளையாடும். அதன் விரல்கள் மந்திர பந்தாக உடைச்சி உதைத்து விளையாடும். அதன் விரல்கள் மந்திர விரல்கள். அது பட்டால் இறந்து பட்டதும் உயிர் பெறும் என்ற அமிர்த கடிகையின் வரிகள் தான் இந்த நாவலின் கரு. நெசவாளி மூர்த்திக்கும் மனநிலை சரியில்லாத ராணிக்கும் அத்தகைய குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய கடத்தி செல்ல முயலும் மனித கூட்டம் என கதை விறுவிறுப்பாக சென்று மந்திர விரல் கொண்ட மந்திர குழந்தை செய்யும் மந்திர செயல்கள் பற்றி அடுத்த நாவலில் எழுதுவார்னு எதிர்பார்க்கலாம். நூலில் ரெண்டாவது நாவலான ஏழாவது ஜென்மம் மந்திர விரல் நாவலையும் மிஞ்சி விடுகிறது. பிஎஸ்சி படித்து வேலை கிடைக்காத பார்த்தசாரதின்ற பாச்சு தன் மாமாவுடன் சேர்ந்து கரண்டி பிடிக்கிறேன்.
கௌரவம் பார்க்கல. கௌரவம் பார்த்தா வயிறு நிறையுமா? சமையல் வேலைக்கு சென்ற இடத்துல பத்மகிரியை சந்திக்க நேருது. அந்த சந்திப்பு தான் அவன் வாழ்க்கையே மாற்றி விடுது. நாமும் பிரத்யங்கராபுரம் சென்று பார்க்க வேண்டும் என்ற உணர்வை கூட நமக்கு எழுப்புதுன்னா பாருங்களேன். இந்த நாவலில் மோடி வித்த, பீதாம்பர ஜாலம் என்று நிறைய வருது. அது உண்மையோ பொய்யோ நமக்கு கவலை இல்லைப்பா. கதை எழுதுவதில் பல மோடி வித்தைகளையும் பீதாம்பர ஜாலத்தையும் காட்டுகிறார் எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. மந்திர விரலும் ஏழாவது ஜென்மமும் வாசகர்களுக்கு புத்தம் புதிய கதை விருந்து தான். ஆமாம் ஆமாம், மந்திர விரலோட முதல் பாகத்தை பார்க்கலாமா? ஒவ்வொரு நாளிலும் பொழுதிலும் ஆயிரம் ஆயிரம் வினாடி கழிவிலும் நட்சத்திர திதி கர்ம கோரைகள் நாளிகைகளும் தங்களுக்கே உரிய சக்தியோடு அந்த பொழுதுல பயணித்த வண்ணம் உள்ளன. இதில் சர்வாமிதிர நாளிகை மிக சரியாக 12 நொடி தான். இந்த 12 நொடி பொழுதை ஒருவன் கண்டறிந்து அந்த வேளையில் தொழில் தொடங்குவாயின் அவன் குபேர விலாசம் அடைவது நிச்சயம். அதே போலத்தான் அர்த்த ஜாமத்தில் வரும் ராசச வினாடியும் கூட. இதில் நிறைய நேர் நட்சத்திர ஆணும் பெண்ணும் புணர்ந்து பெருக்கிய சுக்லம் உயிர் பிணைவு கொண்டு கருப்பையை அடைய கருத்தரித்த அந்த பெண்ணே தேவாம்சங்களுக்கு உள்ளாவாள் எனில் ஜனிக்கும் அந்த குழந்தை அது பாபராட்சி ராட்சி சக்கரங்களையே பந்தாக உதைத்து விளையாடுமா. அதன் விரல்கள் மந்திர விரல்களாம். அது பட்டால் இறந்து பட்டதும் உயிர் பெறுமா. அமிர்த கடிகை. அந்த பைத்தியக்கார பெண்ணின் முகத்தில் வடநாட்டு ஜாடை நிறையவே தெரிஞ்சிச்சு. ஆடை துணியெல்லாம் கிழிஞ்சு கை காலெல்லாம் அழுக்கோடு பார்க்க அசிங்கமாக தெரிஞ்சாலும் இன்னொரு பக்கத்தில் அவளது இளமை அனைத்தையும் மீறி அவளை அழகானவளாக காட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் மார்பின் மையத்து கிழிசல்ல அவளது தனங்கள் அவ்வப்போது வெளியே பிறண்டு வந்து அவளை பார்ப்பவர்களில் இலசுகளை மிரட்சி அடைய வைத்தது. அந்த தெருவில் அவள் ஒரு வாரமாக புரியாத பாஷை பேசியபடி சுற்றி வந்து கொண்டிருந்தாள். தெருமுக்கில் ஒரு பிள்ளையார் கோயில், கோயிலை ஒட்டி ஒரு அரச மரம். அந்த மரத்தடியில் தான் இரவு வேளையில் படுத்து தூங்குறாள். யார் எதை கேட்டாலும் சிரித்து வைக்கிறாள். தமிழே புரியவில்லையோ என்னமோ. வயது 20 இருந்தால் அதிகம். தற்சமயத்துக்கு அவளை நோட்டமிடுவதும் ரசிப்பதும் தான் மாணிக்கத்துக்கு வேலையாகவே இருக்குது. தெருவில் குடியிருக்கும் ஹெட் கிளார்க் சிவலிங்கத்தின் மகன் டிகிரி முடிச்சு விட்டு வேலைக்காக காத்திருக்கிறான். சிகரெட்டு கஞ்சான்னு எல்லா சனியனும் உண்டு. இது இருந்தால் வீணாக போன ஒரு நட்பு வட்டமும் இருந்தே ஆக வேண்டுமே. ஜாஃபர், மாரிமுத்து, காசின்னு அவங்களும் இவனை போலத்தான். நால்வருமே இப்போதைக்கு அந்த பைத்தியக்காரி விருந்தளித்து கொண்டிருக்கிறாள் என்று தான் சொல்லணும்.
மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு எங்கோ பார்த்தபடி படுத்திருக்கும் அவளை பக்கவாட்டில் பார்க்குறாங்க. மேலே சுத்தமாக துணி இல்லை. நடுப்பக்க மார்பு அப்பட்டமாக தெரிகிறது. கீழேயும் அழுக்கு பாவாடை தொட வர ஏறி இருக்கிறது. பார்க்க பார்க்க என்னவோ செய்யுது. மாறி கிழங்கா கிடக்கிறாடா, விடக்கூடாதுடா. கிழங்கா கிடக்கிறாளா? டேய், இது பகல் பொழுதுடா, அக்கம் பக்கம் பார்த்து பேசு. நேரா பார் செட்டியார் நம்மளையே பார்க்குறத. அந்த ஆள் நம்மளை பார்க்கலடா, அவனும் இவளைத்தான் ரசிக்கிறான். அது சரி, பார்ட்டி படிவாளா? படிவாளாவா? பைத்தியக்காரிடா அவ, பத்தினின்னு நினச்சிட்டியா? விடவே கூடாது. பேசியபடி அவளை பார்க்குறாங்க. அவளும் பார்க்குறா, சிரிக்கிறா. கபடு சூது இல்லாத சிரிப்பு. அப்பொழுது ஒரு பொண்ணு அந்த பக்கமாக குடத்துல தண்ணீரோட தாண்டி போகிறா. அவ கண்ணிலும் அவளது ரவிக்கு கிழிசல் படுகிறது. அவள் மனதை என்னவோ செய்யுது. பார்வை மாணிக்கம் குரூப் பக்கமும் திரும்புது. பார்வையா அது? நெருப்புக்கிட்ட நெருங்கி மேலாக்க சரி செய்கிறா. மாணிக்கம் குரூப்பை பார்த்து, எழுந்து போங்கடா அந்த பக்கம், பாவம்டா அந்த பொண்ணு, உங்களையெல்லாம் அக்கா தங்கச்சி இல்லையா உங்களுக்கெல்லாம்? அவங்க பதில் பேசாமல் எழுந்து நிமிர்ந்தபடியே அகலுகின்றார்கள். அவன் இப்பொழுது அந்த பைத்தியக்கார பெண்ணை பார்த்து கேட்குறான், யாரும்மா நீ? இப்படியா வாலிப பசங்க எதிர படுத்திருப்ப? அவள் பதிலுக்கு சிரிக்கிறா. தலையை வறுக்கு வறுக்குன்னு சொறிகிறா. நான் கேட்குறது புரியலையா உனக்கு? பாதுகாப்பாக இருக்கிற பெண்களையே இந்த பசங்க விடுறதில்ல, நீ இப்படி பைத்தியமாக வேற இருக்கியேம்மா. அந்த பெண்ணுக்கிட்ட கரிசனை பெருக்கம். என்ன நினச்சாலோ விறுவிறுன்னு நடந்துட்டா. பக்கத்தில் தான் அவள் வீடு. குடத்தை வச்சு விட்டு ஒரு சுமாரான புடவை எடுத்துக்கொண்டா. திரும்ப அந்த பைத்தியக்கார பெண்ணை நோக்கி வந்தா. அவள் மேலே புடவையை பொன்னாடையா போல போத்தி விட்டு அவள் கையை பிடிச்சி எழுப்பினான். வா என் கூட, எனக்கு பெண் குழந்தை இருந்து அது எப்படி கிடந்தா வேடிக்கை பார்ப்பேனா? என்ன ஊரோ என்ன மனுஷங்களோ, உன்னை பற்றி போலீஸில் சொல்லலாம்னா அவங்கள நினைக்கவே பயமாக இருக்குது. முணுமுணுத்து கொண்டே அந்த பெண்ணை இழுத்து சென்றான். அந்த பெண்ணின் வீடு ஒன்றும் அத்தனை பெரியதில்லை. வீட்டுக்குள்ளே பட்டு நெசவு தறி நீண்டிருந்தது. அதில் அவளது புருஷன் மூர்த்தி அமர்ந்து நெய்து கொண்டிருந்தான். தன் மனைவி தெருவில் திரிந்த பைத்தியக்கார பெண்ணை இழுத்துக்கொண்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஒரு அறைக்குள்ளே நுழைஞ்சு கதவை அவ தாளிட்டதை பார்த்து தாடையை சொரிஞ்சான். அவன் தாடையில் 50 நாள் முடி.
நெற்றியில் விபூதி சந்தனம், கழுத்தில் மலைக்கு மாலை போட்டிருந்தான். இடுப்பிலும் காவி வேட்டி. நெடுநேரம் நெசவு நெய்யாமல் அறை கதவையே பார்த்து கொண்டிருந்தான். சில நிமிடம் கழித்து அது திறந்துக்கிட்டது. உள்ளிருந்து அவன் மனைவியும் அந்த பைத்தியக்கார பெண்ணும் வெளியே வந்தாங்க. அந்த பைத்தியக்கார பெண் இப்பொழுது புடவையில் தலையெல்லாம் கூட திருத்தி வாரப்பட்ட நிலையில் தோன்றினான். அவன் கண்களின் மிகப்பெரிய ஆச்சரியம். என்ன வடிவு, சமூக சேவையா? ஆமாங்க, ஒரு வாரமாக பார்க்குறேன். இதுக்கும் ஒரு இளவும் தெரியவும் தெரியலை. நம்ம சிவலிங்கம் சார் மகன் மாணிக்கமும் அவன் கூட்டமும் விடாமல் சுற்றி வரானுங்க. ஏதாவது பண்ணி வச்சாங்கன்னா நல்லாவா இருக்கும்? சரி, மேற்கொண்டு என்ன பண்ண போகிற? தெரியலைங்க, இப்போதைக்கு பேசாமல் நம்ம வீட்டு திண்ணையிலே கிடக்கட்டும், பல பேசிப்போம். நம்ம வீட்டு திண்ணையிலையா? ஆமாங்க, பார்க்க பரிதாபமாக இருக்குங்க. இருக்கட்டுங்க. வடிவு என்னும் அவள் கெஞ்சுவது போல பேசினான். சரி இருக்கட்டும் என்பது போல மூர்த்தியும் நெசவை தொடர்ந்து நெய்ய தொடங்கினான். சரி, நீ போய் திண்ணையில் உட்காரு. உனக்கு பாஷை தெரியாதோ, வா காட்டுறேன் என்று கையை பிடிச்சு அழைத்து சென்றாள். அவள் அவனை பார்த்தபடியே சென்றாள். நிறைய சிரிச்சா. என்னங்க மந்திர விரல் இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? நாளைக்கு எந்திர விரலை பார்ப்போம். நன்றி.